தலைவர் படித்தவரோ அப்படின்னு சொல்லி கன பேர் கதை. அந்த வடிவேல் சொல்ற மாதிரி நம்ம மைண்ட் அங்கேயே போகுதே என்ற மாதிரி தான் உங்களுக்கு படிக்காதாக்கள் ஓட்ஸ் வேணும். ஆனால் ஒரு படிச்சால் தானே உங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு போவோம். இந்த கோட்டாபய ராஜபக்சவினுடைய அந்த எம்பி, டிக்டாக் எம்பி அப்படி என்று சொல்லி இந்த நக்கல் பண்ணி கொண்டிருந்த நேரத்தில் இந்த பதவியை வந்து கௌசல்யாவுக்கு கொடுக்க இருக்கிறதாகவும் வந்து சொல்லி, எரிபொருளும் இல்லை பெட்ரோலும் இல்லைன்னு சொல்லி சொன்னா என்ன செய்கிறது, இனி பஸ் காசும் கூட்டி. தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பங்குனி மாதம் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய சில விடயங்களை தான் நாங்கள் இன்றைய தினம் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நேற்றைய தினம் இரவில இருந்து, அதாவது இருபத்தி எட்டாம் திகதி இரவில இருந்து நாடு முழுவதும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்குது. உண்மையில இந்த எரிபொருள் தட்டுப்பாடு இனி நிரந்தரமாக இருக்க போகுதா இல்லை என்று சொல்லி சொன்னால் இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து இது தீர போகுதா என்று சொல்லி இது தொடர்பான விடயங்களை, அதாவது எரிபொருள் தட்டுப்பாடு தொடர்பான விடயங்களை பார்க்க இருக்கிறோம். இரண்டாவது விடயம், யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா ராமநாதன் என்ன விடயம் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், தான் பதவி விலக இருப்பதாக சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் அந்த பதவிக்கு தன்னுடைய சட்டத்தரணி கௌசல்யாவை நியமிக்க இருக்கிறதாக சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் என்னத்துக்காக இவர் இந்த நாடாளுமன்ற பதவியை வந்து கௌசல்யாவுக்கு கொடுக்க இருக்கிறார், அதுக்கு பின்னால இருக்கிற காரணிகள் என்ன என்று சொல்லி அந்த விடயத்தையும் பார்க்க இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில இரண்டு நாள் தாதியர்கள் வந்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று, அதாவது பணி பகிஷ்கரிப்பை வந்து முன்னெடுத்து இருந்தவர். அதன்ற தற்போதைய நிலைமை தொடர்பாகவும் பார்க்க போறோம். அது மாத்திரம் இல்லாமல் நாட்டில் இப்ப பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கனமழை காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் சம்பந்தமாகவும் தான் இன்றைய தினம் இந்த காணொலியில போ பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் காணொலிக்கு போறதுக்கு முதல்ல வந்து நீங்கள் இதுதான் முதல் தடவையாக எங்களுடைய சேனலை பாக்குறீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இதுக்கு பிறகு நாங்கள் போடுற காணொலிகளையும் நீங்கள் தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் நாங்கள் இந்த காணொலிக்குள்ள போவோம். இதுல முக்கியமான முதலாவது விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாடு முழுவதும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு எரிபொருள் தட்டுப்பாடு. இப்ப இந்த எரிபொருள் தட்டுப்பாடு என்று சொல்லி சொன்னோன்னே எங்கள்ட மைண்ட் எல்லாம் இந்த வடிவேல் சொல்ற மாதிரி நம்ம மைண்ட் அங்கேயே போகுதே என்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாரும் கொஞ்சம் பின்னோக்கி போய் யோசிப்போம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு போவோம், இந்த கோட்டாபய ராஜபக்சவினுடைய அந்த ஆட்சி காலத்துக்கு. அடடே, அப்ப இனிமேல் பெட்ரோலே இல்லையா, பெட்ரோல் வராதா என்று சொல்லிதான் இருக்கும். என்னன்னு சொல்லி சொன்னால் நாடு முழுவதும் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் எரிபொருளுக்கு அவ்வளவு ஒரு நீண்ட வரிசை திரும்பவும் இருந்த இருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இந்த நீண்ட வருஷ யுகங்கள் எல்லாம் இருந்தது. அதை யாராலையுமே லேசுல மறக்க இயலாது. ஏன்னு சொன்னா ஒரு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள எவ்வளவு துன்பப்பட்டுட்டோம் என்று சொல்லி வார்த்தையால சொல்லி முடிக்க இயலாது. அந்த கஷ்டத்தை தான் நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம்.
இதுல இந்த எரிபொருள் தட்டுப்பாடு என்பது நிரந்தரமா இருக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாம் பலர் வந்து கேள்வி எழுப்புறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இன்றைய தினம் நானும் இந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு போயிருந்த சமயத்துல வந்து ஒரு காணொலி ஒன்று எடுத்திருந்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பலர் வந்து பல்வேறு விதமான விடயங்களை வந்து பின்னுக்கு ரெண்டு கதைச்சு கொண்டு இருந்துச்சு. அதுல என்ன சொல்லப்படுதுன்னு சொல்லி சொன்னாவே கதைத்த விடயங்களை நான் உங்களோட இயல்பா பகிர்ந்து கொள்றேன். இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாதிரி இந்த கோட்டாபயாண்ட காலம் மாதிரி தான் அனுராண்டையும் தெரியலையோ, இரண்டாயிரம் தேங்காய் விலை கூட்டிட்டு அது மாதிரி பாருங்க, இனி எரிபொருளும் இல்லை பெட்ரோலும் இல்லைன்னு சொல்லி சொன்னா என்ன செய்யறது, இனி பஸ் காசும் கூட்டிடுவாங்கன்னு சொல்லி அதுக்குள்ள கணக்க புரளி எல்லாம் போய் கொண்டிருக்குது. ஆனா உண்மையில இன்றைய தினம் வந்து நாடாளுமன்ற அமர்வு நடந்து கொண்டிருக்குது. இந்த நாடாளுமன்ற அமர்வுல வந்து பேசி இருக்கக்கூடிய தொழிலாளர் அமைச்சரும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சருமாக இருக்கக்கூடிய பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ என்ன விடயத்தை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னா, எரிபொருள் நிரப்பு நிலையங்கள்ல வந்து இந்த நீண்ட வரிசையில் நின்றவர்கள் கூறுகையில உண்மையாவே எரிபொருள் பற்றாக்குறை என்ற விளைவு அவர்கள் வந்து வரிசையில நிக்க இல்லையா, நாட்டில பற்றாக்குறை என்ற தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழு ஒரு செயற்கை எரிபொருள் நெருக்கடியை உருவாக்க முயற்சித்திருப்பதா வந்து அனில் ஜெயந்த பெர்னாண்டோ வந்து குற்றம் சுமத்தி இருக்கிறார் என்று சொல்லப்படுது. ஆகையினால ஒரு எரிபொருள் தட்டுப்பாடு நாட்டில இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த எரிபொருள் தட்டுப்பாடு என்கின்றது இப்ப வருகின்ற திங்கட்கிழமையோட இது ஒரு முடிவுக்கு வந்துடும். அதாவது போதுமான அளவு வந்து எரிபொருள் கையிருப்பு இருக்கிறதாகவும், ஆனால் இது ஒரு சிலரினுடைய ஒரு குறிப்பிட்டு இந்த இப்படி பெட்ரோல் தட்டுப்பாடு எரிபொருள் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும். அடுத்ததா ரெண்டாவது விடயத்துக்குள்ள நாங்கள் போவோம்.
குறிப்பிடப்படுது.
இதுதான் மிகவும் முக்கியமான விஷயமா இப்ப பரபரப்பா பேசப்படுற ஒரு விடயம். அதாவது இப்ப பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இனி அந்த மாகாண சபை தேர்தல்கள் உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து நடைபெற இருக்குது. இதுக்காகத்தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எல்லாம் மும்முரமா போக போக போகுது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில நேற்றைய தினம் இரவு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய முகநூல் பக்கத்துல வந்து ஒரு பதிவு ஒன்று இட்டிருந்தார். அதாவது அந்த பதிவுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால், தான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை விட்டு பதவியை விட்டு விலகி அந்த பதவிக்கு தன்னுடைய சட்டத்தரணி கௌசல்யாவை வந்து அந்த பதவிக்கு அமர்த்துறதாக இருக்கிறார். என்னென்று சொல்லி சொன்னால் அவர் மாகாண சபை தேர்தல்ல வந்து போட்டியிடுறதுக்கு இருக்கிறாராம். இதுல வந்து அவர் இன்னும் மேலதிகமா சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள், அதாவது ஒரு காணொளி மூலமா சொல்லப்பட்டிருக்க கூடிய விடயங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் ஒரு நாடாளுமன்றத்துக்கு நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா வர வேண்டியதற்குரிய காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றதுக்காகத்தான் நான் இதுக்கு வர வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டேன். ஏனென்று சொல்லி சொன்னா பலரும் வந்து சமூகத்திலே அப்ப கதைச்சு கொண்டிருந்தவை யூடியூப் எம்பி, டிக்டாக் எம்பி அப்படி என்று சொல்லி இந்த நக்கல் பண்ணி கொண்டிருந்த நேரத்துலதான் மக்களுக்கு உண்மையில சேவை செய்யணும் என்று சொல்லித்தான் நான் இந்த சுயோட்சியா நின்று நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்து வந்திருந்தேன். ஆனால் உண்மையில பார்க்க போய்க்கல சாதாரணமான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில இருந்து கொண்டு நாங்கள் நினைக்கிற அத்தனை காரியங்களையும் அத்தனை உதவிகளையும் வந்து மக்களுக்கு நன்மை செய்ய முடியாது. என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்து கொண்டு மக்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி சொன்னா அதுக்கு சில வரையறைகள் எல்லாம் இருக்கு. அப்ப அந்த அதை மீறி வந்து செய்ய முடியாது. அப்ப நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கிறது நல்லமா இல்லையென்று சொல்லி சொன்னா மாகாண சபையில முதலமைச்சரா இருக்கிறது நல்லமான்னு சொல்லி யோசிக்கல. மாகாண சபையில முதலமைச்சராக இருந்தால்தான் இந்த நிதியை எல்லாம் கையாளைக்குள்ள நாங்கள் அதிகமான அஹ் திட்டங்கள், அதிகமான உதவிகளை வந்து மக்களுக்கு வந்து செய்ய முடியும். அதனாலதான் மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சராக போட்டியிடுறதுக்கு வந்து மாகாண சபை தேர்தலில் வந்து போட்டியிடுறதுக்கு முடிவெடுத்திருக்கிறாராம். அப்ப இந்த நாடாளுமன்ற பதவியை வந்து யாருக்கு கொடுக்கலாம் என்று சொல்லி பார்த்தால் அதுக்கு சரியா கனகச்சிதமா, அதாவது கனகச்சிதமா இதுக்கு பொருந்தக்கூடிய ஆள் யாருன்னு சொல்லி சொன்னாலாம் கௌசல்யா நரேன், அதாவது அவருடைய சட்டத்தரணி கௌசல்யா நரேன். இதுக்கு அவர் சொல்லக்கூடிய அந்த காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, எங்களை யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், இல்லை என்று சொல்லி சொன்னால் இந்த வன்னி, கிளிநொச்சி மாவட்டங்கள், முல்லைத்தீவு மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், இல்லை என்று சொல்லி சொன்னா எதிர்கட்சி உறுப்பினர்களா இருக்கட்டும், இது எல்லாரையும் விட வந்து கௌசல்யா வந்து இதுக்கு சரியா பொருந்துவாயன்னு சொல்லி சொன்னால் ஒரு இளம் ஆள் ஒரு ஆள் வந்து இப்படி சட்ட இளம் ஆள் ஒரு ஆள் வந்து இப்படி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறது வந்து இன்னும் நல்ல மாம். என்னன்னு சொல்லி கேட்டால் அவர் வந்து ஒரு சட்டத்தரணியா இருக்கிறார், அதை விட இருபத்தி ஆறு வயது இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தரணி. அப்ப எல்லாரையும் விடவும் கொஞ்சம் அறிவான பெண்ன்றதுனால இந்த பதவிக்கு வந்து அவர் சரியா பொருத்தமா இருப்பார். அதனால இந்த பதவியை வந்து கௌசல்யாவுக்கு கொடுக்க இருக்கிறதாகவும் வந்து சொல்லி இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் இவர் தன்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களா வந்து சில விடயங்களையும் சொல்லியிருந்தவர் அந்த காணொலியில. என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப வந்து தன்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு படித்தவர் ஒரு படித்தவர் வந்து சமூகத்துல ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தா மக்களுக்கு அதன் மூலமாக அதிகளவான நன்மைகளை செய்ய முடியும். ஆனா இதே வேளையில எதிரான கருத்தும் சொல்லப்படுமா அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு படிக்காத ஆட்கள் ஓட்ஸ் வேணும், ஆனால் ஒரு படிச்சால் தானோ உங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரா வேணும் என்று சொல்லி ஒரு கேள்வி வரலாமா. அது மாத்திரம் இல்லாமல் இதுக்கு பிறகும் வரலாமா, தலைவர் படித்தவரோ அப்படின்னு சொல்லியும் கன பேர் கதைக்கலாமா. ஆனா தன்னை பொறுத்த வரைக்கும் ஒரு படித்தவர், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்ச ஒரு ஆள், ஒரு சட்டத்தை பற்றி தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து நாடாளுமன்றத்துல இருந்தா மக்களுக்கு அதன் மூலமாக நிறைந்த ஒரு உதவிகள் கிடைக்கும், மக்களுக்கு அதன் மூலமாக நல்ல சேவை செய்யலாம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இது அவற்றை தனிப்பட்ட ஒரு கருத்தா தான் பார்க்கப்படுது. ஆக அர்ஜுனா எம்பி பதவி விலக போறாருன்னு சொன்னதுல இருந்து அதுதான் ஒரே பேசு பொருளா எல்லாராலையும் பேசப்பட்டிருக்க நேரத்துல வந்து அவர் அதற்கான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். பதவி விலகி அந்த பதவியை வந்து எதுக்காக கௌசல்யாவுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறார். சரி, இந்த விடயமும் ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்ததாக நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், திரும்ப திரும்ப நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இந்த வடிவேலுன்ற ஒரு காமெடி இருக்குதானே, அதுல சொல்ல மாதிரி இந்த பக்கம் பார்த்தா மழை, அந்த பக்கம் பார்த்தா மழை, சரி பின்னால திரும்பி பார்ப்போம்னு பார்த்தா அந்த பக்கமும் மழை, இந்த மாதிரி தான் இப்ப கதை இருக்குது. இலங்கையை மட்டும் சுத்தி சுத்தி இந்த மழை அடிச்சு கொண்டே இருக்குது தானே. இதனால நாட்டுல பல்வேறு பகுதிகள்லையும் பல்வேறு விதமான பாதிப்புகள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிற நேரத்துல இந்த இரணைமடு குளத்தினுடைய அந்த வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த நான்கு வான்கதவுகள் ஆறு இன்ச்சி அளவுக்கு திறக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்குது. இதனால இந்த குளத்தின் கீழ் பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் அவதானமா இருக்க வேண்டும் என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. இது மாத்திரம் இல்லாமல் கந்தளாய் குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்து வர்றதால இன்றைய தினம் பத்து வான்கதவுகளும் அரை அடிக்கு திறக்கப்பட்டிருக்குதாம். அது மாத்திரம் இல்லாமல் அடுத்ததா பார்த்தோம் என்று சொன்னால் அலுதோயா குளத்தின் நீர்மட்டமும் எட்டு அடிக்கு உயர்ந்திருக்கிறதுனால அதனுடைய ஆறு வான்கதவுகளும் அரை அடி அளவுக்கு திறக்கப்பட்டிருக்குதாம். இப்படி இந்த வான்கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறதுனால இப்ப பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் வயல்கள் எல்லாமே வந்து அறுவடைக்கு தயாராகி கொண்டிருக்கிற நிலையில இந்த வான்கதவுகள் திறக்கப்பட்டு திரும்ப அந்த தண்ணீர்கள் தேங்கி நின்று ஒட்டுமொத்தமால் இந்த ஒட்டுமொத்தமா பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த வயல் நிலங்கள் எல்லாம் நீரில மூழ்கி போயிருக்குதுன்னு சொல்லி விவசாயிகள் கவலை தெரிவிக்கணுமாக. மொத்தத்துல இந்த வருடம் பெய்திருக்கக்கூடிய இந்த அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெய்திருக்கக்கூடிய இந்த கனமழை காரணமாக விவசாயிகளுக்கு ஏராளமான பாதிப்புகள் ஏற்பட்டதை தொடர்ந்து இப்போ பெய்து கொண்டிருக்கிற மழையாலையும் கனத்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
அடுத்த விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், கடந்த இரண்டு நாட்களாகவே வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில வைத்தியர்கள் மற்றது தாதியர்கள் இணைந்து வந்து ஒரு பணி புறக்கணிப்பு ஒன்றை செய்திருந்தவ மேற்கொண்டிருந்தவ. எதுக்காகன்னு சொல்லி கேட்டால், இப்ப வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வரவு செலவு திட்டத்துல சுகாதார சேவை சுகாதாரத்துறை வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தங்களுடைய சம்பள உயர்வு குறித்தும் எந்த ஒரு கரிசனையும் காட்டப்பட இல்லை என்று சொல்லி அவை அந்த கோரிக்கைகளை முன்வைச்சு பணி பகிஷ்கரிப்பை வந்து கடந்த ரெண்டு நாட்களா மேற்கொண்டு இருந்தது. இந்த நிலையில அந்த ரெண்டு நாட்களும் வந்து அவசர சிகிச்சை பிரிவு தவிர்த்து மற்ற எல்லா பிரிவுகளும் முடங்கி போய் இருந்தது. இதனால வைத்தியசாலைக்கு வந்திருக்கக்கூடிய வைத்தியர்கள் வைத்தியசாலைக்கு வந்திருக்கக்கூடிய நோயாளிகள் எல்லாருமே வந்து கடும் சிரமத்தை எதிர்கொண்டு இருந்தவதானே. அப்ப இது தொடர்பாக வந்து ஒரு இது தொடர்பாக பல்வேறு விதமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தப்பட்டு இன்றைய தினம் வைத்தியசாலை செயற்பாடுகள் எல்லாம் மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதை உண்மையில வந்து நோயாளர்கள் எல்லாருமே வந்து வரவேற்றிருக்கணும். ஏன்னு சொல்லி சொன்னால் கடந்த இரண்டு நாட்கள் இயங்க இல்லை, இருந்தாலும் நோயாளர்களினுடைய அந்த நலனை நலனை நோக்கி வந்து திரும்பவும் இந்த சேவைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது உண்மையில நல்ல விடயம் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டு கூறப்பட்டிருக்குது. ஆக மொத்தத்துல நாட்டுல இவ்வாறான நிலைமைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல இன்றைய தினம் நாங்கள் பார்த்தோம்னா இந்த விடயங்கள் எல்லாத்தையும் பார்த்திருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் நடக்கக்கூடிய விடயங்கள் சம்பந்தமாகவும் நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை தொடர்ந்து கதைப்போம். அதுக்கு முதல்ல இன்றைய தினம் இந்த காணொலியை வந்து நான் நிறைவு செய்ய போறேன். திரும்பவும் சொல்றேன், மீண்டும் மீண்டுமா வந்து கேட்கிற மாதிரி திரும்பவும் சொல்றேன். இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் இதுக்கு பிறகு போடுற காணொலிகளையும் நீங்க தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி உறவுகளே.